அயோத்தியின் கோபுரங்கள் பூமி தாய்க்கே மணிமுடி சூட்டியது போலத் திகழ்ந்தனவாம்.
அன்பு நெஞ்சங்களே, வணக்கம். முந்தைய பாடல்ல நாம அயோத்தியின் தூண்கள், உத்தரங்கள் எல்லாம் எப்படி மரகதத்தாலையும் வைரத்தாலையும் பொன்னாலையும் மணியாலையும் ஒளி வீசுதுன்னு பார்த்தோம். அப்படிப்பட்ட செல்வச் செழிப்புள்ள நேர்த்தியான கட்டடங்களுக்கு மேல எழும்பி நிக்கிற கோபுரங்கள் எப்படி இருக்கும்? அடேயப்பா, அதை கம்பர் வர்ணிக்கிற அழகை கேளுங்க.
ஏழு பொழிற்கும் ஏழு நிலத்தலம் சமைத்ததென்ன நூல் ஊழ் உறக் குவித்து அமைத்த உம்பர் செம்பொன் வேய்ந்து மீச்சூழ் சுடர்ச்சிரத்து நல் மணித்தசும்பு தோன்றலால் வாழ் நிலக்குலக் கொழுந்தை மௌலி சூட்டியன்னவே.
ஏழு பொழிற்கும் ஏழு நிலத்தலம் சமைத்ததென்ன? அதாவது அந்த அயோத்தி மாநகரத்து கோபுரங்கள் இருக்கே, அது 7 அடுக்குகளா எழுந்து நிக்குதாம். அதை பார்க்கும்போது 7 உலகத்துல இருக்கிற தேவலோக வாசிகளுக்கும் தனித்தனியா 7 தளங்களை அமைச்சு கொடுத்த மாதிரி அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குதாம். ஒவ்வொன்றும் அவ்வளவு நேர்த்தி, அவ்வளவு உயரம். நூல் ஊழ் உறக்குவித்து அமைத்த இது சும்மா ஏனோதானோன்னு கட்டுன கோபுரம் இல்லையாம். சிற்ப சாஸ்திரம் என்கிற நூல் சொல்லும் விதிமுறைகளின்படி மிக மிக துல்லியமா, வரிசையா, தெய்வ சங்கல்பத்தின்படியோ ஊழ் உற பார்த்து பார்த்து கட்டப்பட்ட கோபுரங்களாம் அவை. கம்பருடைய வார்த்தைகளை பாருங்க. நூல் ஊழ், இதுல ஒரு தெய்வீக தன்மையும் ஒரு ஒழுங்கும் இருக்கு பாருங்க. உம்பர் செம்பொன் வேய்ந்து, அந்த கோபுரங்களோட உச்சியில மேல் தளங்கள்ல தகதகன்னு மின்னுகிற தூய செம்பொன்னால வேய்ந்திருக்காங்களாம். கீழே மாணிக்கம், வைரம், மரகதம்னு பார்த்தோம். இப்ப மேல தங்கம். Karpanai செஞ்சு பாருங்க அந்த ஒளியை. மீச்சூழ் சுடர்ச்சிரத்து நல் மணித்த சும்பு தோன்றலால், அந்த பொன் வேய்ந்த கோபுரத்தோட சிகரத்துல வானுலகமே கண்டு வியக்கும் மாதிரி மீ சூழ் சுடர் ஒளி வீசக்கூடிய நல்ல மாணிக்க கற்கள் பதிச்ச கலசம் நல் மணித்த சும்பு ஜொலிக்குதாம். அந்த கலசத்தோட ஒளி நால பக்கமும் பரவி நிக்குது. இப்போ வருது பாருங்க கவி சக்கரவர்த்தியோட முத்திரை. இதையெல்லாம் பார்த்துட்டு கம்பர் என்ன சொல்றாரு? வாழ் நிலக்குலக்கொழுந்தை மௌலி சூட்டி என்னவே. இந்த மொத்த கோபுரமும் அதோட உச்சியில ஜொலிக்கிற அந்த மாணிக்க கலசமும் சேர்ந்து பார்க்கும் பொழுது எப்படி இருக்குதாம் தெரியுமா? நம்ம பூமித்தா இருக்காளே வாழ் நிலம், அவ ஒரு இளம் மங்கை, குலக்கொழுந்து. அந்த பூமி தேவிக்கு ஒரு அழகான ரத்தின கிரீடத்தை மௌலி எடுத்து தலையில சூட்டுனா எப்படி இருக்குமோ அப்படி இருக்குதாம் அந்த 7 நிலை மாடக் கோபுரங்கள். ஆஹா, என்ன ஒரு Karpanai, என்ன ஒரு உவமை! அயோத்தியின் கோபுரத்தையே பூமிக்கு வச்ச மகுடமா ஆக்கிட்டாரு கம்பர். கம்பனின் இந்த வரிகள் வெறும் வர்ணனை இல்லைங்க. அது அயோத்தியின் தெய்வீகத் தன்மைக்கும் பூமி தாயின் பெருமைக்கும் சூட்டப்பட்ட ஒரு கவிதா மகுடம்.
பூமி தாய்க்கே கிரீடம் சூட்டும் அளவுக்கு கம்பீரமா நிக்குது அந்த கோபுரங்கள்.